ஆ நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னார், கரெக்டாக தான் சொன்னார். நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னார். ஒன்றும்.
ஆ நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
ஆ, நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
மீனம் ராசி பிப்ரவரி இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நன்மை மற்றும் முன்னேற்றம் நிறைந்த நாளாக இருக்கும். குடும்பம் மற்றும் தொழிலில் முக்கிய வளர்ச்சிகள் காணப்படும். ஆரோக்கியத்தை கவனித்து முக்கிய முடிவுகள் எடுப்பதில் பொறுமையாக இருக்கவும். ஒன்று. குடும்ப தேவைகள் பூர்த்தி. குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகளை முழுமையாக நிறைவேற்றுவீர்கள். உங்கள் செயலில் பெற்றோரும் உறவினர்களும் பெருமை கொள்வார்கள். குடும்ப சூழலில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலவும். இரண்டு. மறதி பிரச்சனைகள் குறைவு. மறதி அல்லது கவனச்சிதறல் குறைந்து உங்கள் முடிவுகள் தெளிவாக இருக்கும். இதன் மூலம் முக்கிய முடிவுகளை எடுத்துக்கொள்ள நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். மூன்று. வதந்திகளை தவிர்க்கவும். வதந்திகள் மற்றும் தவறான தகவல்களை பொருட்படுத்தாமல் இருக்க வேண்டும். உண்மையான தகவல்களை பெற வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் நன்மை அதிகரிக்கும். நான்கு. முக்கிய முடிவுகளில் பொறுமை. இன்றைய நாள் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் அடிப்படையானதாக இருக்கும். அதனால் எந்த முடிவையும் எடுத்தால் கவனமாகவும் பொறுமையாகவும் செயற்படுங்கள். ஐந்து. ஆரோக்கிய கவனம். உங்கள் உடல் ஆரோக்கியம் குறித்தும் மனநிலை குறித்தும் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொண்டு தேவையான ஓய்வை பெறுவது சிறந்தது. ஆறு. பணிசார்ந்த பயணம். இன்றைய நாள் சில தொழில் அல்லது உத்தியோக காரணமாக சிறிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். இந்த பயணங்கள் நீங்கள் எதிர்பார்த்தது போல புதிய வாய்ப்புகளை வழங்கலாம். ஏழு. வியாபார விரிவாக்கம். வியாபாரம் அல்லது தொழிலில் விரிவாக்கம் செய்ய ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் இது தொடர்பான முடிவுகளை எடுக்கும் முன் நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுவது மிக முக்கியம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. மேற்கு திசையில் உங்கள் நற்பலன்கள் அதிகரிக்கலாம். அதிர்ஷ்ட எண் ஏழு. இது உங்களின் ஆன்மீக வளம் மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் எண்ணாகும். அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உங்கள் கீர்த்தி மற்றும் செல்வாக்கை மேம்படுத்தும் நிறமாகும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி பிரச்சனைகள் குறையும், மனதில் அமைதி ஏற்படும். உத்திரட்டாதி முக்கிய முடிவுகளில் பொறுமை காட்டுவது நல்லது. ரேவதி புதிய முயற்சிகளில் அல்லது வியாபார முடிவுகளில் ஆலோசனை தேவைப்படும்.